ரஷ்யா உக்ரைன் போரில் இன்னைக்கு ரஷ்யா ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்த உக்ரைனோட ஆர்ம்டு ப்ரொடக்ஷன் யூனிட்டை மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இதை சொன்னது வேற யாரும் இல்லை, ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உக்ரைனுக்குள்ளே இருக்க இந்த 155 mm ஷெல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட்டையும், அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் மர்சனரிஸ்லாம் எந்த இடத்துல இந்த உக்ரைன் தங்க வச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையும் ரஷ்யா தேடி தேடி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான அப்டேட்டாக இப்போது உக்ரைனுக்கு போயிருக்க இந்த வெஸ்டர்ன் எக்யூப்மெண்ட்ஸால் எங்களுக்கு பேர்டன் தான் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த வெஸ்டர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் நினச்சதில்லை, நாங்கள் எதிர்பார்த்ததில் பாதி அளவுக்கு கூட வேலை செய்யலன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பழியை தூக்கி உக்ரைன் தோத்துட்டு இருக்கிறதுக்கான காரணமாக அந்த பழியை தூக்கி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மேலேயே ஜெலன்ஸ்கியோட ஆதரவாளர்கள் இப்போ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப ஜாப்ரோசிஷியா ரீஜனில் ஃபைட் ரொம்பவே இன்டென்சிஃபை ஆகிட்டு இருக்கு. நிப்ரோ ரிவரை கிராஸ் பண்ண உள்ள வந்த 50க்கும் அதிகமான உக்ரைனியன் சோல்ஜர்ஸை ஒட்டுமொத்தமாக ரஷ்யா கொண்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Western கண்ட்ரிஸோட எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேலை செய்யலன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஜெலன்ஸ்கியோட ஆதரவாளர்கள், அதாவது அவர் கீழே இருக்க அரசு அதிகாரிகள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக இவங்க சொல்றது என்னன்னா, முதல்ல இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ப்ரொவைட் பண்ண எக்யூப்மெண்ட்ஸோட வெயிட். இப்போ உக்ரைனில் வின்டர் காலம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட நிலப்பரப்போட தன்மை வேற, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸான அமெரிக்கா, யூரோப் ரீஜனில் இருக்க மற்ற நாடுகளோட நிலத்தன்மை வேற. இப்படி இருக்கப்போ ரொம்பவே ஹெவி பேட்டில் டேங்க்ஸோ இல்லை ஹெவி ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸோ இந்த மாதிரி நிலத்தில் போகிறப்போ அது அடிக்கடி சிக்கிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெஹிக்கிள்ஸை ப்ராப்பராக இந்த உக்ரைனியன்ஸ்க்கு யூஸ் பண்ண தெரியல. அதனால எங்களால் இந்த வெஹிக்கிள்ஸை எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனி கொடுத்த ஷெல்ஸ்லையும் சரி, அவங்க கொடுத்த நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பார் ரேஞ்ச் கிட்டத்தட்ட பாதிக்கும் குறைவான தரத்தில் தான் இருக்குது. அதை எஃபெக்டிவாக எங்களால் எந்த ஒரு இதுலுமே யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இவங்களோட வாதத்தை இவங்க முன் வச்சிருக்காங்க. சரி, இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரஷ்யா இன்னைக்கும் அவங்களோட 12 Tu-95 பாம்பர்ஸை உக்ரைனுக்குள்ளே அனுப்பி ஓப்பனாக நிறைய இடத்துல உக்ரைனோட நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அடிச்சிருக்காங்க. இப்போ நடந்த இந்த தாக்குதல் எல்லாமே உக்ரைனோட ஆர்ம்ஸ் ப்ரொடக்ஷன் யூனிட்டை தான் அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க, போன வாரம் பண்ண தாக்குதல் எல்லாமே உக்ரைனோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸாக அடிச்சிருந்தாங்க. எந்தெந்த இடத்துல இந்த ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு சேமித்து வைக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களை அடித்தாங்க. அதை அடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ எந்த இடத்துல ஆயுதங்கள் தயாரிக்கப்படுதோ அந்த இடத்த குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல ஆயுதம் எந்த இடத்துல இருந்தோ அது எல்லாத்தையுமே அழிச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போது உற்பத்தி பண்ணுற இடத்தையும் ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால உக்ரைனுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஆயுத தட்டுப்பாடு கண்டிப்பாக வரும், வந்தே தீரும். இப்போது இந்த அளவுக்கு டென்ஸ்டு கண்டிஷன் போயிருக்கப்போ போலாந்து இந்த அளவுக்கு ரஷ்யாவோட நடமாட்டம் உக்ரைனோட வான்பரப்பில் விமானங்கள் அதிகமாக வந்துட்டு போகிறப்போ அவங்களோட விமானங்களை, போலாந்து ஏர்ஃபோர்ஸில் இருக்க விமானங்களை உக்ரைனோட பார்டரை ஒட்டி 24 ஹவர்ஸும் ரோந்து பணியில் ஈடுபட வச்சிருக்காங்க. உக்ரைன் பக்கம் இருந்து எந்த ஒரு த்ரெட்டும், அது ரஷ்யாவோட மிசைலாக இருக்கலாம், இல்லை உக்ரைனோட ஏதாச்சும் ஒரு மிசைல் மிஸ்ஃபயர் ஆகிட்டு கூட போலாந்துக்குள்ளே வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்பவே கான்ஷியஸாக இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் ஒரு மிசைல், ரஷ்யாவோட மிசைல் கூட போலாந்துக்குள்ளே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாட்டோட ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே போலாந்தில் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் போலாந்துக்கும் நாட்டோ நாடுகளுக்கும் இந்த ஒரு ரஷ்யா உக்ரைன் வாரம் வச்சு ஏற்பட்டுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தக்கூடாதுல இவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அடுத்ததாக அமெரிக்காவோட அரசியல்வாதிகளையும் காங்கிரஸ்மென்ஸையும் ஜெலன்ஸ்கி ரொம்பவே கோவப்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. உக்ரைனில் இருக்க எங்களோட மக்களுக்கு பென்ஷன் கொடுக்கறது கூட எங்கிட்ட காசு இல்லை, இந்த டைமில் உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் இந்த மாதிரி அமெரிக்கா காங்கிரஸால் முடக்கப்பட்டிருக்கிறது உக்ரைனுக்கு செய்யக்கூடிய துரோகமாக தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உதவிகள் கொடுக்குறீங்களோ, எங்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகள் உங்ககிட்ட இருந்து கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் எங்களால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபட முடியும். இந்த டைமில் திடீர்னு நீங்கள் இந்த மாதிரி உங்களோட உதவிகளை குறைச்சிட்டீங்க, இல்லை கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னால் எங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உக்ரைன் தோத்துச்சுன்னா அதுக்கு இந்த உதவிகளை பிளாக் பண்ண இந்த அதிகாரிகள் அமெரிக்காவோட இந்த அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க மேலே இவருக்கு இருக்க எல்லா வன்மத்தையும் காட்டிட்டாருன்னே சொல்லலாம். ஆனால் இவர் இவரோட தரப்பை பற்றி மட்டும் யோசிக்கிறாரே தவிர அமெரிக்காவுக்கு அங்கே ஆல்ரெடி 1008 பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் போயிட்டு தலையிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பைடனுக்கு எதிராகவும் பைடனோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராகவும் அமெரிக்காவில் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே காங்கிரஸில் அவ்வளோ பிரச்சனை, அமெரிக்கன் காங்கிரஸில் அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கப்போ இவர் இவர் நாட்டை பற்றி மட்டும் யோசிக்கணும், எப்படியாவது ரஷ்யா வின் பண்ணிடுன்ற மட்டுமே மைண்டில் வச்சிருக்காரு தவிர மற்ற நாடுகளில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதனால அங்கே எந்த அளவுக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றத ஜெலன்ஸ்கி கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு உண்மையிலே அந்த அளவுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா முதல்ல ஒரு நாட்டில் இருக்க ஊழலை அவர் குறைச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியன் மதிப்பிலான உதவிகள் உக்ரைனுக்குள்ள போச்சுன்னா அதில் 30ல இருந்து 40 மில்லியன் தான் அதிகபட்சம் எஃபெக்டிவாக இருக்கு. 100 மில்லியனை கொடுத்தா அதில் 30% கூட கரெக்டாக போயிட்டு சேர வேண்டியவங்களுக்கு சேர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த உக்ரைன் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்பவுமே இன்னும் ஜெலன்ஸ்கி காசை கொடுங்கன்னு கேட்கிறாரே தவிர அவருக்கு கீழே இருக்க அதிகாரிகளை சரி செய்யணும், அவருக்கு கீழே இருக்க பிரச்சனைகளை சரி செய்யணும்னுட்டு இவர் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாரு. அடுத்ததா ஜாப்ரோசிஷியா ரீஜன். இந்த ஜாப்ரோசிஷியா ரீஜன்ல ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப இந்த நிப்ரோ ரிவரை கிராஸ் பண்ணி ரஷ்யன் ட்ரூப்ஸ் மேல உக்ரைனியன் ட்ரூப்ஸ் தாக்குதல் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் முறியடிச்ச ரஷ்யா கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான சோல்ஜர்ஸை இந்த ஒரு இடத்துல வச்சு மட்டுமே கொண்டு இருக்காங்க. இந்த இடத்துல உக்ரைன் ஆர்மிக்கு ஹெவி லாசஸ் ஏற்பட்டிருக்கும்னுட்டும் கிட்டத்தட்ட 2 டேங்க்ஸ்ல இருந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட் வரைக்கும் இந்த ஜாப்ரோசிஷியா ரீஜனில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் உக்ரைன் இழந்திருக்கிறதா சொல்றாங்க. ரஷ்யாவிலுமே சில பிரச்சனைகள் இப்போ போயிட்டு இருக்கு. ரஷ்யாவில் 1970களில் போடப்பட்ட ஹாட் வாட்டர் பைப்லைன்ஸில் நிறைய இடத்துல உடைப்புகள் ஏற்பட்டு இப்போ கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான மாகாணங்கள் ரஷ்யாவில் ஹாட் வாட்டர் கிடைக்காம ரொம்பவே அல்லல் பட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் வின்டர் சீசன்ன்றது ரொம்ப பீக்கில் போயிட்டு இருக்கிறதுனால அங்கே டெம்பரேச்சர்ன்றது -20 டிகிரிக்கும் கீழே இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த டைமில் அங்கே இருக்க மக்களுக்கு இந்த ஹாட் வாட்டர் மட்டும் கிடைக்கலனா அவங்களுக்கு ரொம்பவும் சிக்கல்கள் அதிகமாக ஏற்படும். கிட்டத்தட்ட அங்கே இருக்க ரஷ்யர்கள் ரொம்பவும் குளிரால் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லலாம். இந்த பைப்புகள் எல்லாமே ரொம்ப பழசாக இருந்ததுனால தான் இந்த உடைப்பு ஏற்பட்டிருக்கிறதா ரஷ்யாவோட சார்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படியே உக்ரைன் பக்கம் இது என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவால் அவங்க நாட்டு மக்களே பார்த்துக்க முடியல, அங்கே ஊழல் அதிகமாயிடுச்சு, எந்த காலத்துலேயோ போட்ட பைப்ஸை அவங்க மெயின்டைன் பண்ணாமல் விட்டதுனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் ரஷ்யாவுக்கு வந்திருக்கு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ரஷ்யாவால் எப்படி உக்ரைனில் இருக்க ரஷ்யா சப்போர்ட்டர்ஸை காப்பாற்ற முடியும் நீங்கள் இன்னமும் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இது எல்லாம் இப்படி போயிட்டு இருக்கப்போ பால்டிக் பக்கம் ரஷ்யாவோட கவனம் திரும்பவும் திரும்பியிருக்கு. ரஷ்யா பால்டிக் கடல் பகுதியில் அவங்களோட ரோந்து பணிகளை இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி அடுத்த யுத்தம் இந்த பால்டிக் கடலை மையப்படுத்தி வரும், இல்லை பால்டிக் நாடுகளை மையப்படுத்தி வரும்ன்றதுல ரஷ்யா ரொம்பவும் தீவிரமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் உக்ரைன் கூட சண்டை போட்டுருக்க அதே டைமில் அவங்க பால்டிக் கடல் பகுதியிலையும் ஆர்டிக் கடல் பகுதியிலையும் தன்னோட ஆளுமையை இன்னும் அதிகமாகிட்டே வராங்க. ஆல்ரெடி தன்னோட படைப்பிரிவுகளை ஆர்டிக் பகுதிக்கு அனுப்பி அந்த இடத்துல மிலிட்ரி ட்ரில்ஸையும் லைவான டெமோவையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். இப்போது பால்டிக் கடல் பகுதியிலையும் இப்படி ரஷ்யாவோட கவனம் திரும்பி இருக்கிறது எல்லா பால்டிக் நேஷன்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாட்டோ கொஞ்சமாக உஷாராக ஆரம்பிச்சிருக்காங்க, ரஷ்யா எது பெருசாக பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா இவங்களோட அட்டாக்கை இன்டென்சிஃபை பண்ணியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை அடுத்ததா இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யா விசஸ் பால்டிக் கண்ட்ரிஸ்ன்ற யுத்தம் வருமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹாட் வாட்டர் பைப் லைன் உடஞ்சதுக்கு உக்ரைன் ரஷ்யா மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.